தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்குது. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா 11ஆம் தேதி காலை. ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் 11ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி, 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி. ஏப்ரல் 13ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் 14 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் 8 அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் 15 சந்தான சப்தமி. ஏப்ரல் 17 ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் 23 சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். kumbarasi.
அன்பிற்குரியவர்களே, இந்த மாதம் உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாய் april 10ஆம் தேதி அன்றைக்கி உங்கள் ராசியை விட்டு வெளியில் போகிறாரு. இந்த 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. இந்த 10ஆம் தேதி வரைக்கும் சனி செவ்வாய் உங்கள் ராசியில் ஏற்படுறதுனால உங்கள் கூட இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. எதிர்வாதம் செய்து உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துவார்கள். தேவையில்லாத பொல்லாப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யார் கூட பேசினாலும் நீங்கள் கோவப்பட்டு பேசுகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் எந்த விதமான தவறுகளையும் செய்யாமல் இருக்கணும். என்ன காரணம்னு இந்த சனி செவ்வாய் சேர்க்கைன்னு அரசாங்க கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. போலீஸ் கேஸு, அரெஸ்ட்டு இந்த மாதிரி ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உடனே எங்கள் எல்லாருக்குமே அப்படியான்ட்டு எல்லா கும்பராசிக்காரர்களும் பயப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக அதை சொன்னேனே தவிர, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 4ஆம் இடம் நீச்சமாக இருந்தாலோ, 4ஆம் இடத்திற்கு சனியின் பாதிப்பு இருந்தாலோ இந்த கோச்சார ரீதியான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இருப்பினும் கவனமாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் 10ஆம் தேதிக்குள்ளார ஆப்ரேஷன் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மருத்துவ செலவுகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். 7ஆம் இடத்துக்கு சனி செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால அந்த 7ஆம் வீட்டு அதிபதி இந்த மாதம் முற்பகுதியில் 2ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறமா 3ஆம் இடத்துக்கு போயிட்டு சனி பார்வையில் வரதுனால உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட நீங்கள் உக்கிரத்தன்மையோடு சண்டை போடுவீங்க, வாக்குவாதம் பண்ணுவீங்க. ஏன்னா 7ஆம் இடத்த அதிபதி உச்சமடைந்து அவர்களும் உங்களிடம் ஈக்குவலண்ட்டாக சண்டை போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் பிரியறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இது திருமண உறவிலும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா april 1, 2, 3, 5, 6, 7, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20ஆம் தேதி இரவு 8 மணி வரை. அதன் பிறகு 23ஆம் தேதி முதல் 23 காலை 10 மணி முதல் 24, 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்தும். என்னதான் சாதகமாக இருந்தால் கூட சனி செவ்வாய் சேர்க்கை மாத முற்பகுதியில் வீண் வழக்குகளை கொண்டு வரும், வீண் வம்புகளை கொண்டு வரும், விரோதங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில் 13ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே 14ஆம் தேதி விடியற்காலைக்கு மேலே சூரியன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அரசாங்க வகையில் பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூடயும் அந்த பதட்டம் பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய தந்தை வழியில் சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். பங்காளிகளுக்குள் சண்டை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் april 20 காலை 8:51 april 23 காலை 9:18 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் 8ஆம் இடத்துல, அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் கன்னிராசியில் கேதுவோடு சேர்கின்ற சந்திரன் உங்களுக்கு ஒரு விதமான மன தடுமாற்றத்தையும் மனப்பிசகலையும் ஏற்படுத்துறதுனால சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மட்டுமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்கள் வேறு எந்த தெய்வ வழிபாடு பண்ணாட்டினாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் வழிபாடு, லலிதையை வழிபடுங்கள். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் தினமும் சொல்லி வருவது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சனி பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு லலிதா சகஸ்ரநாமம், செவ்வாயின் பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு லலிதா சகஸ்ரநாமம், வழக்குகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு லலிதா சகஸ்ரநாமம், உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து தப்பிப்பதற்கு லலிதா சகஸ்ரநாமம், இப்படி எல்லாத்துக்கும் லலிதையை வழிபடுங்கள். உங்கள் அனைத்து விதமான சங்கடங்களையும் அந்த லலிதையின் அருட்கடாட்சம் உங்களை காப்பாற்றும். ஆனால் இந்த கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கார் மாத முற்பகுதியில், மாத பிற்பகுதியில் செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு இரண்டாம் இடத்துக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி சனி பார்வையில் மூன்றாம் இடத்துல. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் செவ்வாய் குரு பரிவர்த்தனையின் மூலமாக வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வழக்கறிஞர்கள், வழக்காடு மன்றத்தில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பட் என்னதான் இருந்தாலும் நீங்கள் மற்ற விஷயங்களில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய எதிர்பாலின நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு சுகத்தை கொடுத்தாலும் மூன்றாம் இடத்துக்கு போகும் பொழுது சுக்கிரனால் உங்களுக்கு பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதம். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள், குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், இப்படி எல்லாமே சாதகமான பலன்கள் இருந்தாலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும், சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகளில் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எதிர்மறை தீர்ப்புகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு குழப்பம் நிறைந்த மாதமாக இருக்கும். இந்த குழப்பத்திற்கு விமோச்சனம் என்ன அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாடு, லலிதை வழிபாடு செய்வது, லலிதா சகஸ்ரநாமம், அதாவது ராஜராஜேஸ்வரி வழிபாடு செய்வதன் மட்டுமே உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுமங்கலி பெண்களை, 50 வயசுக்கு மேலே இருக்கிற சுமங்கலி பெண்களை, கணவருடன் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவங்க காலுக்கு வந்து அந்த பெண்களுக்கு நலங்கு இட்டு அந்த பெண்களுக்கு உண்டான உபசரணையை செய்து அவர்களுக்கு உண்டான சௌபாகிய திரவியங்களை கொடுக்க வேண்டும். வெத்தலை, பாக்கு, பழம், பூவு, சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அவங்களுக்கு கையில் போட்டுக்கிறதுக்கு வளையல், தலையில் வச்சுக்கிறதுக்கு உண்டான அந்த தலையில் வச்சுக்கிறதுக்கு உண்டான ஹேர் கிளிப்பு, இப்படி என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ உங்கள் வசதி வாய்ப்புகளை ஏற்ப. சப்போஸ் என்கிட்ட வருமானமே இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுவேன்னா, அவங்கள கூப்பிட்டு அவங்க காலில் நமஸ்காரம் பண்ணி உங்கள் கையில் இருக்கிற ஒரு 10 ரூபாயை கொடுங்க. எதுவுமே கொடுக்க வேணாம். அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துட்டு ஒரு 10 ரூபாயை ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு தட்டில் வச்சு அவங்ககிட்ட கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுவே உங்களுக்கு மன நிம்மதியை தரும், அதுவே உங்களுக்கு சங்கடத்தை வெளியேற்றும், அதுவே உங்களுக்கு வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயமாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். அந்த 10-11 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.